ஈசாக்குடைய மகன் யாக்கோப்பு, ஏசா நம்ம எல்லாரும் அறிஞ்சது. ஏசா நல்லவனா கெட்டவனா? உங்களோட ஒப்பீனியன் சொல்லுங்க. நல்லவனா கெட்டவனா ஏசா? ஏமாளி. நல்லவன், நல்லவன். ஆனா மல்கியா 1:2 என்ன சொல்றாரு? தேவன் யாக்கோபை நேசித்தேன், ஏசாவை என்ன செய்றேன், வெறுத்தேன்றார். ஏன் நல்லவனை தேவன் வெறுத்தார்? இந்த கொஷின் எனக்கு ரொம்ப நல்லா இருந்தது. ஏன்னா அவ்வளோ சொத்துக்களை அவன் தம்பி என்ன செஞ்சுட்டான், ஏமாத்திட்டு போயிட்டான். அவன் ஏமாற்றப்பட்ட நிலைமை, அவன்கிட்ட அந்த ஒரு ஏமாந்து போன நிலைமை இருந்தாலும் கர்த்தர் ஏன் வெறுத்தாரு? அதை குறித்து நம்ம இன்னைக்கு பார்ப்போமா? அவர் எவ்வளோ நல்லவராக இருக்காரு, அவர் ஏன் தேவன் வெறுத்தார்? இந்த குறித்த காரியங்களை நான் ஸ்டடி பண்ணும்பொழுது கர்த்தர் சொன்ன வார்த்தைகளை உங்களிடத்துல சொல்ல தேவன் இன்னைக்கு என்னை ஏற்படுத்தியிருக்கிறார். ஹல்லேலூயா, ஹல்லேலூயா. கர்த்தனாகிய யாக்கோபை ஏன் தேவன் நேசித்தார்? இந்த ஏசா என்பவன் எப்படிப்பட்டவன்? ஆதியாகமம் 27:1-4 பார்த்தீங்கன்னா அங்கே என்ன சொல்லப்பட்டிருக்கு? நான் முதிர் வயதாகிட்டேன். யாருக்கு? ஈசாக்குக்கு. கண் பார்வை மங்கி போச்சு. என் வயது இருக்கிறதுக்குள்ள நான் செய்கிற உன்னை ஆசீர்வதிக்கிறேன், நீ போய் என்ன செய், எனக்காக வேட்டையாடி கொண்டு வா, அது சமைச்சு எனக்கு பிடிச்ச மாதிரி, என் நாவுக்கு பிடிச்ச மாதிரி, நான் விரும்புகிற பிரகாரம் அதை சமைச்சு எடுத்துட்டு வா அப்படின்னு யார் சொல்றது? ஈசாக்கு இங்க சொல்றாரு. தன்னுடைய மகனாகிய ஏசா கிட்ட. மிகவும் பிரியமான ஒரு மகன் ஏசா. ஹல்லேலூயா. அவருக்கு பிரியமான மகனா இருந்தாரு. அவர் என்ன சொல்லியிருக்கலாம்? பா, நம்ம மந்தையிலேயே என்ன செய்யுது, நிறைய ஆடு மாடுகள் இருக்கு, நிறைய கன்று குட்டிகள் இருக்கு, அதுலேயே விசேஷமானதை என்ன செய்யறேன் உங்களுக்கு நான் அடிச்சு உங்களுக்கு ஏற்ற மாதிரி சமைச்சு கொண்டு வரேன் அப்படின்னு அவங்க சொல்லலை. அவங்க அப்பா சொல்ற மாதிரியே கேட்டு கீழ்ப்படிஞ்சு அந்த வனத்து அந்த காட்டுக்கு போய் வேட்டையாடி கொண்டு வந்துடுறாரு. ஹல்லேலூயா. அவர் சொல்லியிருக்கலாம், நம்மக்கிட்டே இவ்வளோ ஆடு மாடு இருக்கு, அது கொழுத்தது ஒன்றை பார்த்து நல்ல ருசி உள்ளதை நான் சமைச்சு தரேன் அப்படின்னு அவர் என்ன செய்யலை, சொல்லலை. நம்ம ஒரு பிள்ளைகிட்டயோ யாருக்கிட்டயோ ஒரு தண்ணி கொண்டா கடைக்கு போ, அதுக்கு என்ன செய்யும், எதிர்த்து பேசும். அந்த எதிர்த்து பேசுகிறது ஏசா கிட்ட இல்லை. அவன் தகப்பன் சொன்னதும் கீழ்ப்படுகிறார். நான் அவ்வளோ தூரம்லாம் போய் வேட்டையாடிலாம் எடுத்துட்டு வர மாட்டேன் அப்படியெல்லாம் அவர் சொல்லலை. என்ன செஞ்சாரு? போறேன் அப்படின்ட்டு தான் என்ன செஞ்சாரு, போனாரு. ஹல்லேலூயா. வேட்டையாடி கொண்டு வரேன்னு சொல்லி அவர் கீழ்ப்படிந்து போனார்.
ஹல்லேலூயா. அவர் கீழ்ப்படிந்து போகிறார். அவர் எல்லாவற்றையும் என்ன செய்யறாரு? கீழ்ப்படுகிறார். ஆனா 41வது வசனம் பார்த்தீங்கன்னா, 41 வாசிப்போம். ஏசாயா ஆதியாகமம் 27.
யாக்கோபை தன் தகப்பன் ஆசீர்வதித்த நிமித்தம் ஏசா யாக்கோபை பகைத்து.
ஹல்லேலூயா. ஏசா யாரை பகைக்கிறாரு?
யாக்கோபை.
யாக்கோபை. இங்க ஈசாக்க பகைக்கல, அவங்க தம்பி மேலதான் அவனுக்கு என்ன கோவம். அவங்க அப்பா கிட்ட சொல்லியிருக்கலாம். நம்மள தான் என்ன சொல்லியிருப்போம்? உன் கண்ணு தான் குருடா போச்சு, உன் காது நல்லா தானே இருக்கு, என் வாய்ஸ் கூட உனக்கு தெரியாதா, என் குரல் தெரியாதா, ஏன் என்னை தொட்டு உணர தெரியாதா உனக்கு, உன் கண்ணு தானே குருடா போச்சு, காது நல்லா தானே இருக்குன்ட்டு என்ன செஞ்சிருப்போம்? சண்டைக்கு நின்று இருப்போம். ஆனா ஏசா அப்படி செய்யலை. அவர் யாரை பகைத்தாரா? யாக்கோபு பகைச்சார். யாக்கோபு இப்படி என்னை ஏமாத்திட்டானே அப்படின்ட்டு யாக்கோபு மேலதான் அவர் கோவப்பட்டாரே தவிர தன்னுடைய தகப்பன் மேல அவர் என்ன செய்யல, கோவப்படலை. இது என்ன தெரியுது? தகப்பன் மேல வைத்த அன்பு தெரியுது. தகப்பன் நமக்கு அந்த பங்கை நம்மளுக்கு தரலனாலும், அந்த ஆசீர்வாதத்தை நமக்கு தரலனாலும் தகப்பன் மேல அவர் கோவப்படலை. தன் சகோதரனாகிய யாக்கோபு மேலதான் அவர் என்ன செய்யறாரு? கோபப்படுறாரு. அதே 41 தொடர்ந்து வாசிப்போம்.
என் தகப்பனுக்காக துக்கிக்கும் நாட்கள் சீக்கிரமாய் வரும், அப்பொழுது என் சகோதரனாகிய யாக்கோபை கொன்று போடுவேன் என்று ஏசா தன் இருதயத்திலே சொல்லிக் கொண்டான்.
எங்க அப்பா என்ன செய்ய போறாரு? ஒரு நாள் செத்து போவார், வயசாயிடுச்சு, அது வரைக்கும் நான் வெயிட் பண்ணுவேன் என் தம்பியை கொலை செய்யறதுக்கு. மற்றவங்களெல்லாம் அந்த நடந்த உடனே ஏமாத்தி தன்னுடைய சொத்துக்கள் ஆசீர்வாதங்கள் பெறப்பட்டது அந்த நாள் என்ன செஞ்சிருப்பாங்க? சண்டைக்கு போயிருப்பாங்க, அவனை கொலை செய்யும்படி போயிருப்பாங்க. ஆனால் இவன் என்ன சொல்றான்? எங்க அப்பா சாகுற வரைக்கும் நான் வெயிட் பண்ணி அதுக்கப்புறம் நான் என்ன செய்வேன்? என் தம்பியை கொலை செய்வேன். அவ்வளோ காண்டம் அவனுக்கு. ஆனா அவனை அடைக்கிறான், வெயிட் பண்றான், காத்திருக்கிறான். ஏன் அப்படி செய்யறான் அவன்? அவங்க அப்பா துக்கப்படக்கூடாது, ஐயோ நம்ம அவசரப்பட்டு நம்ம பையனுக்கு இப்படி பண்ணிட்டோமே அப்படின்னு ஒரு கவலை வரக்கூடாது. நம்ம இரு பிள்ளைகளும் சமாதானம் இல்லாமல் போயிட்டாங்களே, இப்படி நம்மளே கண்ணு முன்னாடி அடிச்சுக்கின்னு சாவுறாங்களே அப்படின்ட்டு அந்த ஈசாக்கு நினைக்க கூடாது என்பதற்காக ஏசா என்ன செஞ்சாரு? அவர் சாகும் வரை நான் காத்திருப்பேன், என் துக்க நாட்கள் முடியும், அவர் துக்கம் கொண்டாடுவேன், அவர் இறந்து போன பிறகு துக்கம் கொண்டாடிட்டு அதுக்கப்புறமா என்ன செய்வேன்? என்னுடைய தம்பியை நான் பார்த்து கொள்வேன். ஆனா உலகத்தார் என்ன செய்வோம்? பிரிக்கிறியா அன்னைக்கே நம்ம என்ன செய்வோம்? சண்டை. எனக்கு ஏமாத்திட்டே நீ கொடுத்துட்டியே, எப்படி கொடுத்த? தாயும் தகப்பனையும் சும்மா விடுவாங்களா? விட மாட்டாங்க. அப்படி சண்டைக்கு போய் நிற்பாங்க, குடும்பத்தோடு போய் என்ன செய்வாங்க? சண்டைக்கு நிற்பாங்க. ஆனா அவங்க என்ன செய்யல? சண்டைக்கு நிக்கல. ஹல்லேலூயா. அவர் என்ன செய்யறாரு? தகப்பன் சாகும் வரை காத்திருப்பேன் என்று சொல்லி காத்திருக்கிறார். ஹல்லேலூயா. ஆதியாகமம் 33:4.
அப்பொழுது ஏசா எதிர்கொண்டு ஓடி வந்து அவனை தழுவி அவன் கழுத்தை கட்டிக்கொண்டு அவனை முத்தம் செய்தான். இருவரும் அழுதார்கள்.
இப்ப பாத்தீங்கன்னா ஏமாத்திட்டு போயிட்டாரு. ஹல்லேலூயா. ஏமாத்திட்டு யாக்கோபு போயிட்டாரு. ஏசாவிட்ட யாக்கோபு திரும்பி வரும் பொழுது அவர் கட்டி கொண்டு அழுகுறாரு. சண்டைக்கு போல அப்பயும் ஏன் அழுகுறாரு? ஏசா அழுகுறாரு, யாக்கோபு அழுகுறாரு. யாக்கோபு எதுக்கு அழுகுறாரு? ஐயோ அவன் என்னை பார்த்து எங்க கொலை பண்ணிட போறான்னு நைட்டெல்லாம் பிரயாசப்பட்டு ஜெபிச்சு இங்க வந்திருக்காரு. இது பார்த்தோன்னே கட்டி பிடிச்சி அழுகும்போது அவருக்கு அழ வந்துருச்சு. இவர் எதுக்கு அழுதாரு ஏசா? பாசம், ஒரு அன்பு. ஒண்ணும் இல்லாத நம்ம விட்டு போனானே, இவன் இத்தனை நாள் எப்படி கஷ்டப்பட்டிருப்பான், இவன் இத்தனை நாள் எப்படி வாழ்ந்திருப்பான், இத்தனை நாட்கள் கழிச்சு நம்ம இவனை பார்க்குறோமே. ஒரு ஏமாற்றுக்காரனா இருந்தாலும் எத்தனாக இருந்தாலும் தன்னுடைய சகோதரன் மேல அவன் என்ன செஞ்சிருக்கான்? அன்பு வைத்திருக்கிறான். ஹல்லேலூயா. என் சகோதரன் என்ன செய்யறான்? எப்படி இருந்திருப்பான் இத்தனை நாள்? ஒண்ணுமே இல்லாம ஓடி போனானே, இவனை யார் இப்படி காப்பாத்துனது, யார் வழி நடத்துனாங்க, எப்படி இவன் இப்படி வாழ்ந்திருக்கான்? அவனை பார்த்த உடனே மனசு என்ன செய்யுது? மனக்கசந்து கவலைப்பட்டு உடைந்து அழுகிறான். ஹல்லேலூயா. இதுல இருந்து அவன் என்ன செய்யுது? ஒரு அன்பை வெளிக்காட்டுகிறான். ஆதியாகமம் 33:8-9 வாசிப்போம்.
அப்பொழுது அவன், எனக்கு எதிர்கொண்டு வந்த அந்த மந்தையெல்லாம் என்னத்துக்கு என்றான்.
இவனை கொண்டு வராங்க. யாரு? யாக்கோபு நைஸ் பண்றதுக்கு கொண்டு வராரு. இந்த மந்தையெல்லாம் கொடுத்து எப்படின்னா நைஸ் பண்ணி நம்ம என்ன செய்யலாம், சமாதானம் ஆயிடலாம் அப்படின்னு கொண்டு வர்றாரு. ஆனா அவர் என்ன சொல்றாரு? ஏசா, எனக்கு எதுக்குப்பா, எனக்கு இதெல்லாம் தேவையில்லை, எனக்கு என்னத்துக்கு? வாசிங்க.
அதற்கு அவன், என் ஆண்டவனுடைய கண்களில் எனக்கு தயவு கிடைக்கிறதற்கு என்றான். அதற்கு ஏசா, என் சகோதரனே, எனக்கு போதுமானது உண்டு, உன்னுடையது உனக்கு இருக்கட்டும் என்றான்.
என் சகோதரனே, எனக்கு போதுமானது உண்டு, உன்னுடையது உனக்கு இருக்கட்டும், எனக்கு போதுமான அளவு இருக்கு, என்ன எனக்கு போதுமானது இருக்கு, உங்ககிட்ட இருக்கிறது உண்டு, நீயே வச்சுக்கோ. கர்த்தர் எனக்கு வந்து என்ன செஞ்சிருக்காரு? கொடுத்து வச்சிருக்காரு. ஹல்லேலூயா. ஆனா இந்த காலத்துல நம்ம சொல்லுவோமா, நம்ம கிட்ட எவ்வளோ இருந்தாலும் யாருன்னா கொண்டு வந்து கொடுத்தா என்ன செய்வோம்? உடனே வாங்கி வச்சுக்குவோம். எவ்வளோ இருந்தாலும் என்ன செய்யாது? போதாது. அந்த ஏசா எவ்வளோ சொல்றாரு? இதுல இருந்து என்ன தெரியுது? பண ஆசை இல்லாதவனாய் ஏசா காணப்பட்டான். ஹல்லேலூயா. ஒரு பண ஆசை கிடையாது, அன்பு நிறைந்தவனா இருந்தான், தகப்பன் மேல நேசம் உள்ளவனா இருந்தான், தகப்பனுக்கு கீழ்ப்படுகிறவனா இருந்தான். இந்த பண ஆசை இல்லாதனால்தான் அவங்க தம்பி அவ்வளோ ஆடு மாடுகள் மந்தைகள் கொடுக்கும் பொழுதும் எனக்கு வேண்டாம், நீயே வச்சுக்கோ, எனக்கு போதுமானது எனக்கு இருக்கு அப்படின்ட்டு சொல்றான். ஹல்லேலூயா. அது போல மனநிலைமை நம்மளுக்கு இந்த நாட்கள்ல உண்டா?
ஹல்லேலூயா. அதே போல ஏசா இவ்வளோ நல்லொழுக்கங்கள் உண்டு, அன்பு வைக்கிறான். ஏமாத்தினா கூட அவங்க மேல அன்பு வைக்கிறான். தகப்பன் நம்மளுக்கு கொடுக்கலனாலும் நம்மளுக்கு சொத்து சுகம் எதுவுமே ஆசீர்வாதங்கள் கொடுக்கலனாலும் அன்பு வைக்கிறான், கீழ்ப்படுகிறான். இந்த குணங்கள் நம்ம கிட்ட இருக்கா? சரி, இப்படிப்பட்ட ஏசாவை தேவன் ஏன் வெறுக்கிறார் பார்ப்போமா? ஹல்லேலூயா. இப்படிப்பட்ட ஏசாவை தேவன் ஏன் வெறுக்கிறார்? மல்கியா 1:2 3 வசனத்தை வாசிப்போம். 1, 2, 3.
நான் உங்களை சிநேகித்தேன் என்று கர்த்தர் சொல்லுகிறார்.
மல்கியாவை கொண்டு
அதற்கு நீங்கள் எங்களை எப்படி சிநேகித்தீர் என்கிறீர்கள்? கர்த்தர் சொல்லுகிறார். ஏசா யாக்கோபுக்கு சகோதரன் அல்லவோ? ஆகிலும் யாக்கோபை நான் சிநேகித்தேன், ஏசாவையோ நான் வெறுத்தேன்.
ஏசாவும் யாக்கோபும் ஒன்னா பிறந்தவங்க, ட்வின்ஸ், சகோதரர்கள். ஆனா என்ன செய்யறேன் நானு? யாக்கோபை நேசிக்கிறேன், ஏசாவையோ நான் வெறுக்கிறேன். ஹல்லேலூயா. கர்த்தர் ஏன் இப்படி சொல்றாருன்றது நம்ம பார்ப்போம். ஆதியாகமம் 25:27 வசனத்தை வாசிப்போம். இந்த ஏசா எப்படிப்பட்ட குணாதிசயங்கள் இன்னும் வெளிப்படையா இந்த ஆவிக்குரிய காரியத்துல எப்படி இருக்கான்? இப்ப தகப்பனுக்குரிய காரியத்துல உலக பிரகாரமான காரியத்துல பார்த்துட்டோம்.
இந்த பிள்ளைகள் பெரியோர்களான போது ஏசா வேட்டையில்
ஏசா வேட்டையில் வல்லவனும்
வல்லவனும் வனம் சஞ்சாரியுமாய் இருந்தான்.
வன சஞ்சாரி. வன சஞ்சாரினா என்ன? காட்டுல இருக்கிறவங்க. காட்டுல போய் வேட்டையாடிட்டு டெய்லிலாம் வர முடியாது. காட்டுக்கு போயிட்டா காட்டுக்கு போயிட்டு 10 நாளைக்கு ஒரு தடவையோ வாரத்துக்கு ஒரு தடவையோ குடும்பத்துல வந்து பார்ப்பாங்க. அப்படிப்பட்ட ஒரு நிலைமை தான் ஏசா. அப்போ குடும்பத்தோட என்ன செய்யல, அவரு ஒன்றி இருக்கல. இப்ப நம்ம ஆவிக்குரிய வகையில பார்க்கணும்னா அவர் கர்த்தருக்குள்ளாக ஒன்றி இல்லாம சர்ச்சைக்கு வாரத்துல ஒரு நாள் வந்துட்டு போற மாதிரி, மற்ற நாட்கள்லாம் உலக பிரகாரமான காரியங்கள் செய்துட்டு அந்த ஒரு நாள் மட்டும் சர்ச்சைக்கு போற நீ ஒரு நாள் மட்டும் என்ன செய்யறதான், பரிசுத்தமா வர்றது. அந்த ஒரு நாள் மாத்திரம் கர்த்தரை நோக்கி பார்க்கறது. மற்ற நாட்களில உலகத்துல என்னென்ன இன்பங்கள் இருக்கோ அது எல்லாவற்றையும் அனுபவித்து விட்டு எல்லாவற்றையும் சுகபோகமா வாழ்ந்துட்டு அந்த ஒரு நாள் மட்டும் வர்றது. ஏசு அப்படிப்பட்ட வாழ்க்கையை தான் அங்க என்ன செஞ்சிருக்காரு, வாழ்ந்து கொண்டிருக்கிறார். கர்த்தருக்குரிய அன்பு அவனுக்கு இல்லை. ஹல்லேலூயா. அடுத்து வாசிப்போம்.
யாக்கோபு குணசாலியும் கூடாரவாசியுமாய் இருந்தான். ஏசா வேட்டையாடி கொண்டு வருகிறது. ஈசாக்கு
யாக்கோபு எப்படி இருந்தாரா? குணசாலியான ஒரு மகன், கூடாரவாசி.
குணசாலியும் கூடாரவாசியுமாய்.
அவன் வீட்டுல தங்கியிருப்பான், அப்பா அம்மா கூட இருப்பான், அப்பா அம்மா செய்யற காரியங்களை பார்ப்பான், கர்த்தருக்குள்ளாக இருப்பான். அப்பா அம்மா ஜெபிச்சா அவன் சின்ன வயதுல இருந்து என்ன செஞ்சிருப்பான், உட்கார்ந்து ஜெபிச்சிருப்பான். அப்பா அம்மா என்ன செய்யறாங்களோ, ஈசாக்கு என்ன செய்யறாரு, ஆபிரகாம் பார்த்து வாழ்ந்தாரு. ஈசாக்கை பார்த்து யார் வளர்றாங்க? யாக்கோபு வளர்றாரு. ஹல்லேலூயா. அப்ப அந்த யாக்கோபு எப்படி இருப்பாரு? தேவனுக்குள்ள அந்த அன்பில ஒன்றி போயிருப்பார். ஹல்லேலூயா. அப்போ ஏசா கிட்ட என்ன இல்லை?
கர்த்தர் மேல் வைத்திருந்த அன்பு இல்லை, அந்த விசுவாசம் இல்லை. ஆதியாகமம் 26ஆம் அதிகாரம் 34வது வசனத்தை வாசிப்போம்.
ஏசா 40 வயதான போது ஏத்தியனான பேயீரினுடைய குமாரத்தியாகிய யூதித்தையும் ஏத்தியனாகிய ஏலோனுடைய குமாரத்தியாகிய பஸ்மாத்தையும் விவாகம் பண்ணினான்.
ஹல்லேலூயா. 40 வயசாயிடுச்சு, அப்பா நம்மளுக்கு இன்னும் என்ன செய்யல, கல்யாணம் பண்ணல. ட்வின்ஸ் தான் அவங்க ரெண்டு பேரும், இரட்டை சகோதரர்கள். ஆனா என்ன செய்யல, அப்பா இன்னும் கல்யாணம் பண்ணல. அந்த காத்திருக்காம, அப்பாவுக்கு வார்த்தைக்கு காத்திருக்காம அவன் என்ன செய்யறான், அந்நிய ஸ்திரீகளை போய் திருமணம் செய்கிறான். அந்நிய ஸ்திரீகளை போய் திருமணம் செய்யறான். அதே வயதுடைய யாக்கோபு சொல் கேட்டு வீட்டில் இருக்கான். இவனும் என்ன செய்யறான், துணிகரமா அந்நிய பெண்களை போய் திருமணம் செய்கிறான். அவங்க சந்ததியை பத்தி தெரியும். கர்த்தர் அவங்க சந்ததியை ஆசீர்வாதத்தை குறித்து அவனுக்கு தெரியும். ஆபிரகாமுக்கு தேவன் வாக்கு பண்ணியது அவனுக்கு தெரியும். ஈசாக்கு அது சொல்லாம இருந்திருக்க மாட்டார். அதன் வழியாய் அவர் நடந்து வந்திருக்கார், கடந்து வந்திருக்கார். அந்த காரியங்கள் எல்லாமே யாக்கோபுக்கு தெரியும். அதே மாதிரி ஏசாவுக்கும் தெரியும். ஆனா அந்த ஏசா என்ன செய்யல, அது விசுவாசிக்கல, அதுக்காக காத்திருக்கல. கர்த்தர் நமக்கான ஒரு ஸ்திரியை நியமிக்கப்பட்டிருக்கோம் அப்படின்ட்டு அவர் நினைக்காம அந்நிய ஸ்திரீகளை என்ன செஞ்சார், விவாகம் செய்தார். இதை செய்ததுனால அவங்க என்ன செஞ்சாங்க, அவங்க பெற்றோர்கள் தெரியுமா, ரொம்ப மன கசந்தாங்க. இப்படி ஒரு காரியத்தை செய்ததுனால. அடுத்த வசனத்தை வாசிப்போம்.
அவர்கள் ஈசாக்குக்கும் ரெபெக்காளுக்கும் மன நோவாயிருந்தது.
மன நோவா இருக்கு. நம்ம மகன் போய் வாக்கு தத்தங்கள் பெற்று நம் பெற்றெடுத்த பிள்ளைகள் இப்படி நாசமாகுது, இப்படி மோசம் போகுது என்று நினைக்கும் போது அவங்க என்ன செய்யுது, மனம் கசறாங்க. அவங்க சந்ததியே என்ன செய்யுது, ஆசீர்வாதம் இல்லாமல் போகுது என்பதனால அவங்க ஒரு இடரல் உண்டாகுது. பெற்றோர்களுக்கு ஒரு இடரலா இருக்கிறது. ஹல்லேலூயா. அவர் என்ன செய்யல, அவங்க அப்பாவுடைய வார்த்தைக்கு காத்திருக்கல. அவங்க அப்பா செய்வாருன்ட்டு அவர் காத்து இல்லாம தன் சுயத்தினால் செய்த காரியம் அவங்க சந்ததிக்கே ஒரு பேரழிவை கொண்டு வந்தது. ஹல்லேலூயா. நம்ம கர்த்தருக்கு காத்திருப்போமா? அநேக நேரத்துல காத்திருக்கிறதுக்கே நம்மள வெயிட் பண்ணவே மாட்டோம். சீக்கிரம் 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 அடுத்துன்னா அடுத்துன்னா அப்படிதான் நம்ம ஒரு ஃபாஸ்டான ஒரு மூவிங்ல தான் நம்ம லைஃப் போயின்னு இருக்கு. கர்த்தருடைய வார்த்தைக்காக நம்ம செய்யறது என்ன செய்யல, காத்திருக்கிறது இல்லை. ஒரு வார்த்தை வந்துட்டா அது நமக்கு சீக்கிரமா நிறைவேறணும். நிறைவேறலாம் நம்மளா என்ன செய்யணும், சுயத்துல செஞ்சு திரும்ப அது என்ன செய்யுது, ஒன்றும் இல்லாம திரும்ப உட்காந்து திரும்ப காத்திருந்து திரும்ப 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 அது என்ன செய்யுது, வார்த்தைகள் வந்து வந்து நம்மள காத்திருந்து காத்திருந்து ஒரு உயர்வே இல்லாமல் இருக்கு.
நம் கேட்டதை பெற்றுக்கொள்ள வேண்டும் என்றால் கர்த்தர் செய்யும் வரை அது என்ன செய்யணும்? நம்ம காத்திருக்கணும். ஹல்லேலூயா. அப்படி ஏசா இங்க காத்திருந்தா அவருக்கு ஒரு நல்ல வாழ்க்கை கிடைச்சிருக்கும். யாக்கோபுக்கு ஒரு நல்ல வாழ்க்கை கிடைச்சது. ஒரு நல்ல வாழ்க்கை கிடைச்சதுனால தான் ஆபிரகாம், ஈசாக்கு, யாக்கோபு, அடுத்து யாக்கோபு அந்த சந்ததியா வராரு. ஏன்னா ஏசாவும் வந்திருப்பாரு. அவர் என்ன செய்யல? காத்திருக்கல. எபிரேயர் 12ஆம் அதிகாரம் 16வது வசனத்தை வாசிப்போம். எபிரேயர் 12:16.
ஒருவன் வேசிக்கள்ளனாகவும்.
ஒருவன் வேசிக்கள்ளனாகவும் ஒருவேளை போஜனத்துக்காக தன் சேஷ்ட புத்திர பாகத்தை விற்று போட்ட ஏசாவைப் போல சீர்கெட்டவனாகவும் இராதபடிக்கும் எச்சரிக்கையாயிருங்கள்.
இப்ப ஏசாவை பத்தி நம்ம பார்த்தோம், அன்பில்லாதவனா இருக்கான், கர்த்தர் மேல அன்பில்லாதவனா இருக்கான். இரண்டாவது, கர்த்தருக்கு காத்திருக்காத மகனா இருக்கான். அவன் பெற்றோர்களுக்கும் காத்தில்லாத மகனா இருக்கான், விசுவாசம் இல்லாத மகனா இருக்கான். தன்னுடைய சந்ததியின் எதிர்காலத்தை குறித்த விசுவாச வார்த்தைகளை அங்கீகரிக்காதவனா இருக்கான். மூன்றாவது, இந்த சேஷ்ட புத்திர பாகத்தை என்ன செஞ்சான்? ஒரு வேளை சாப்பாடு, ஒரே ஒரு வேளை சாப்பாட்டுக்காக அவன் என்ன செஞ்சான்? விற்று போட்டான். ஹல்லேலூயா. ஒரு வேளை சாப்பாட்டுக்கு விற்று போட்டான். அந்த சேஷ்ட புத்திர பாகத்தை ஒரு வேளை சாப்பாட்டுக்கு விற்று போட்டான். அவனை போல நீங்க யாரும் என்ன செய்யாதீங்க, இருக்காதீங்கன்னு இந்த எபிரேயர்ல நம்ம வாசிக்கிறோம். ஹல்லேலூயா. இந்த சேஷ்ட புத்திர பாகம் அப்படின்ற என்னன்னா, 2 மகன்கள் இருக்காங்கன்னா மூத்தவன் இளையவன், அது எப்படி ஒரு சொத்து பிரிக்கிறாங்கன்னா 3 பங்கா போடுவாங்க. 3 பங்கா போட்டு முதல் 2 பாகம் வந்து மூத்தவங்களுக்கு, ஒரு பாகம் வந்து இரண்டாவது மகனுக்கு. அதுதான் சேஷ்டபுத்திர பாகம். இது மாத்திரம் இல்லை, இப்போ மூத்த மகன் இருக்காங்கல்ல, அந்த மூத்த மகன் வந்து குடும்பத்துல இருக்கிற எல்லாருக்காகவும் ஒரு பலி செயல் செலுத்தணும், கர்த்தருக்காக ஏதாவது செய்யணும்னா அந்த மூத்த மகன் தான் முன்னாடி நிற்கணும். எல்லா காரியத்துக்கும் மூத்த மகன் தான் நிற்கணும். அந்த சேஷ்டபுத்திர பாகம் பெற மகன் தான் சொத்தில் 3 பங்குல 2 பங்கு அந்த மகனுக்கும், இரண்டாவது ஹல்லேலூயா, இரண்டாவது எல்லா காரியங்களையும் கர்த்தருக்குரிய காரியங்கள முதன்மையா நிற்கணும். மூன்றாவது காரியம், வயதான காலத்தில் தன் தாய் தகப்பனை அவன் தான் காப்பாற்றணும். இந்த காரியங்கள் எல்லாம் எனக்கு வேணாம், உதாசீனப்படுத்திட்டு நான் இப்ப சாவ கிடக்குறேன், எனக்கு இந்த சேஷ்ட புத்திர பாகம் தேவையான்ட்டு என்ன செஞ்சுட்டான்? விற்று போட்டான். ஹல்லேலூயா, ஹல்லேலூயா. அதான் எபிரேயர்ல சொல்றாங்க, ஒருவனும் ஏசாவை போல இருக்காதீங்க. ஒருவேளை சாப்பாடுக்கு தன்னுடைய சேஷ்ட புத்திர பாகத்தையே எடுத்து போட்டான், விட்டு போட்டான்.
எதுவுமே தேவையில்லை, இன்னைக்கு என்ன காரியம் அதை மட்டும் எனக்கு செய்யுங்க அப்படின்ற மாதிரி அவர் என்ன செஞ்சிட்டாரு, எல்லாவற்றையும் விற்று எல்லாத்தையும் என்ன செஞ்சிட்டாரு, இந்த சேஷ்டபுத்திர பாகத்தையே வித்து கொடுத்தான். இது போல பைபிள்ல ஒரு ஆளை பார்க்கலாம், சிம்சோன். இன்னைக்கு நான் என்ன செய்யணும், உன் மடியில நான் தூங்கணுன்ட்டு இந்த தெலீலாள் கிட்ட போயிட்டு படுத்துட்டு இருக்கும்போது அவன் என்ன சொல்றான், உன் வல்லமை எங்க உண்டு எங்க உண்டுன்னு கேட்கும்போது அவன் என்ன செய்யணும், தூங்கணும். நான் இப்ப என்ன செய்யணும், நிம்மதியா தூங்கணும். அவன் நச்சுக்கிட்டே இருக்கும்போது அந்த தூக்கத்துக்காக அவன் என்ன சொல்லிட்டான், என் வல்லமை என் முடியில தான் இருக்கு அப்படின்ட்டு அந்த ஒரு இரவுக்காக அவன் என்ன செஞ்சிட்டான், அவனுடைய வல்லமையை இழந்து விட்டான். கர்த்தர் அவன் மேல் வைத்த எதிர்கால தரிசனங்களை அவன் இழந்து விட்டான். அவசரம், இந்நாள்ல இருந்தா எனக்கு போதும், நாளை கதை நாளைக்கு பார்த்துக்கலாம், எதுவுமே திட்டமிடுதல் இங்க கிடையாது. ஏசா அப்படிதான் சேஷ்டபுத்திரத்தை வித்துட்டான். சிம்சோன் அப்படியாக தன்னுடைய வல்லமைகளை நாம் இழந்து கர்த்தர் அவன் மேல வைத்த ஒரு தரிசனத்தையும் அவன் வாழ்க்கையும் இழந்து விட்டான் சிம்சோன். ஹல்லேலூயா. அப்போ நம்ம என்ன செய்யக்கூடாது, இந்நாள்ல எனக்கு இது வந்தா போதும், நாளைக்கு எப்படி வேணா நடக்கட்டும், இந்த நாள்ல இதை நான் வாங்கி அனுபவிச்சா போதும்னு நம்ம என்ன செய்யக்கூடாது, இருக்கக்கூடாது. இதை நம்ம வாங்குறோம், இதை செய்யறோம், இந்த காரியம் நாளைக்கு நம்மளுக்கு இது இடைஞ்சலா வந்துடக்கூடாது, நாளைக்கு இந்த காரியம் நம்மளுக்கு விபரீதமா வந்துடக்கூடாதுன்ட்டு நம்ம யோசிக்கிறவர்களா இருக்கணும். ஹல்லேலூயா. ஆனா அந்த இயேசு என்ன செய்யல, அதெல்லாம் யோசிக்கல. எந்த ஒரு பொறுப்பும் எனக்கு வேண்டாம், எந்த ஒரு அக்கறையும் எனக்கு வேண்டாம், தேவனுக்கு முன்பாக நிற்கிற அந்த உன்னதமான காரியமும் எனக்கு வேண்டாம், பெற்றோர்களை பார்த்துக் கொள்வதும் எனக்கு வேண்டாம், சொத்துக்கள் எதுவும் எனக்கு வேண்டான்ற ஒரு எண்ணத்துல தான் அந்த சேஷ்டபுத்திரத்தை வித்துட்டேன். ஹல்லேலூயா. அது வித்தாச்சு. அதுக்கப்புறம் அது ஒரு அக்கறை இல்லாத ஒரு நிலைமை. எபிரேயர் 12:17 வசனத்தை வாசிப்போம்.
ஏனென்றால் பிற்பாடு அவன் ஆசீர்வாதத்தை சுதந்தரித்துக் கொள்ள விரும்பியும் ஆகாதவனென்று தள்ளப்பட்டதை அறிவீர்கள். அவன் கண்ணீர் விட்டு கவலையோடே தேடியும் மனம் மாறுதலை காணாமற் போனான்.
இப்ப இங்க பாத்தீங்கன்னா அவரு மன கசந்து அழுகுறாரு ஏசா. ஏன் அழுகணும்? தகப்பன் நீ போய், நான் வயசு முந்தி சொல்லிட்டு சொல்றேன், நீ என்ன செய், போயிட்டு உனக்கு எனக்கு பிடிச்ச மாதிரி நீ என்ன செய், வேட்டையாடி சமைச்சு கொண்டு வான்னு சொல்றாங்க. இந்த இடத்துல அவர் என்ன சொல்லியிருக்கணும், இல்லப்பா நான் தம்பிக்கிட்ட ஒரு வேளை சாப்பாடுக்கு சேஷ்ட புத்திர பாகத்தை வித்துட்டேன், அதனால ஆசீர்வதிக்கிறதா எங்க ரெண்டு பேருக்கும் சமமா ஆசீர்வதிங்க, இது போல் நான் சேஷ்ட புத்திர பாகத்தை நான் வித்துட்டேன் அப்படின்னு சொல்லியிருக்கணுமா இல்லையா? அவர் அங்க என்ன செய்யல, சொல்லல. இப்ப யார் யார் ஏமாத்துறா? யாக்கோபை ஒரு ஏமாத்துறோம்னு நினைச்சு அவசர அவசரமா ஓடி வேட்டையாடி கொண்டு வர ஓடுறாரு. ஹல்லேலூயா. ஆனா ஏமாற்ற நினைத்த இடத்துல அவரே ஏமாந்து போறாரு. இங்க யாக்கோபுடைய அம்மா ரெபெக்காள் செய்ததும் ஒரு தவறு. கர்த்தர் அவன் மகனை ஆசீர்வதிப்பார், என்ன சின்னவனை பெரிய வந்து நமஸ்கரிப்பான் வணங்குவான்னாக்கா அது நடக்கும். இவங்க என்ன செய்யறாங்க, நீ போய் அந்த ஆசீர்வாதத்தை வாங்கிக்கோ, நீ போய் அதை செஞ்சுக்கோ, உங்க அண்ணனுக்கு நான் தெரியவா போகுது, நீ போய் வாங்கிக்கோ, நீ வச்சுக்கோ அப்படின்ட்டு நம்ம கொடுத்தோம். அந்த காரியத்தை அவங்க செஞ்சதுனால யாக்கோபும் ஒரு பக்கத்துல துன்பத்தை அனுபவிச்சாரு. போயிட்டு வனவாசமா போய் வனாந்தரத்துல நடந்து போய் அவங்க மாமன் வீட்டுல போய் அடிமையா இருந்து ராகேலுக்காகவும் லேயாளுக்காகவும் 7-7 வருஷம் அடிமையா அந்த ஆடுகளை மேய்ச்சி, தேவையா இந்த பாடு? அவங்க அப்பா கூடயே இருந்திருந்தா நல்ல ஒரு ஆசீர்வாதத்தை பெற்று அவங்க மாமனே வந்து என்ன செஞ்சிருப்பாரு, பொண்ணு கொடுத்துருப்பாரு. இவங்க ஏமாத்திர நினைச்சாங்கல்ல, அதனால அவங்க பட்ட ஒரு இது. யார் ஒருத்தருமே தன் சகோதரருக்கு என்ன தெரியவா போகுது, நீ வச்சுக்கோ அப்படின்னு நினைச்சு அவங்க செய்யறாங்க பத்தியா ஒரு காரியம். நீ பணமா இருந்தாலும் நகையா இருந்தாலும் ஆசீர்வாதங்களா இருந்தாலும் என்ன காரியமா இருந்தாலும் அதை அவங்க நினைச்சு அவங்க செஞ்சாங்கன்னா அது அவங்களுக்கு என்ன செய்யுது, சாபமா இருக்கு. அந்த யாக்கோபுக்கு அந்த காரியம் அவனுக்கு சாபம். அது அதுல இருந்து அவன் விடுபடணும். அவன் மனக்கசந்து அழுது வரான் பாருங்க, அதுக்கப்புறம் தான் அவனுக்கு ஆசீர்வாதமே. தன் சகோதரனிடத்துல ஒப்புரவாகிறான் ஏசா கிட்ட. ஏசா நான் எப்படி பார்க்க போறேன், ஒரு மனக்கசந்து நைட்டெல்லாம் ஜெபிச்சுட்டு வந்து அப்புறம் என்ன செய்யறாரு, ஒப்புரவாகிறாரு. அந்த மனசுல இருக்கிற அந்த சஞ்சலங்கள் நீங்கின பிறகு கர்த்தர் என்ன செய்யறாரு, அவங்க இருவரையும் இணைக்கிறார். ஹல்லேலூயா. இப்பொழுது ஏசாவை பார்த்தீங்கன்னா அவர் என்ன செய்யறாரு, யாக்கோபுக்கு சேஷ்ட புத்திரபாகத்தை விட்டதை சொல்லவே இல்லை. சொல்லாம அவர் என்ன செய்யறாரு, குடுகுடுன்னு ஓடி போய் சமைக்கலாம், நம்ம செஞ்சு ஆசீர்வாதத்தை வாங்கிக்கலாம் அப்படின்ட்டு குடுகுடுன்னு ஓடினாரு. அப்படி ஓடும் பொழுது என்ன நடந்தது, அவன் வரத்துக்குள்ள எல்லாமே கதை ஃபுல்லா முடிஞ்சிருச்சு. யாக்கோபு அந்த ஆசீர்வாதத்தை வாங்கி கொண்டான். அது கேள்விப்பட்டோம். நம்ம எப்படி பண்ற பாருங்க, ஆதியாகமம் 27:34 வசனத்தை வாசிப்போம். ஆதியாகமம் 27:34.
ஏசா தன் தகப்பனுடைய வார்த்தைகளை கேட்டவுடனே மிகவும் மனம் கசந்து உரத்த சத்தமிட்டு அலறி தன் தகப்பனை நோக்கி, என் தகப்பனே, என்னையும் ஆசீர்வதியும் என்றான்.
என்ன ஆசீர்வதிங்கப்பா. ரொம்ப அலறி அழுகுறான். எதுக்காக அழுகுறான்? ஐயோ நம்ம இதை சொல்லாத போயிட்டோமே அப்பா கிட்ட அப்படின்னு நினைச்சு அழுவல. நம்ம தம்பி ஏமாத்த நினைச்சதுனால நம்ம ஏமாந்து போயிட்டோமே அப்படின்னு நினைச்சு அழுவல. எனக்கு ஆசீர்வதிங்கப்பான்ட்டு ஆசீர்வாதத்தை குறிச்சுதான் அவன் என்ன செய்யறான், அங்க மனக்கசந்து அலறி அழுகுறான். எப்படி அழுகுறான்? அலறி சத்தமிட்டு, உரத்த சத்தமிட்டு அழுகுறான். அதான் ஏமாற்ற நினைத்தால் ஏமாந்த போவது அவர்கள் தான். ஹல்லேலூயா. அங்க ஏமாத்த நினைச்சான் ஏசா. அவன் முன்னாடியே சொல்லிருக்கலாம், இப்ப நான் என் சேச வித்துட்டேன், ஒரு சாப்பாட்டுக்காக போச்சு அப்படின்னு சொல்லியிருந்தா கூட அவங்க அப்பா எதனா பார்த்து பண்ணியிருப்பாரு. இவ எதுவுமே சொல்லாம தான் ஒண்டி எல்லாத்தையும் வாங்கிக்கலான்ட்டு தம்பிக்கிட்ட அம்மா கிட்ட யாருக்கிட்டையுமே சொல்லாம, யாருக்கிட்டையுமே தம்பிக்கு சேஷபுத்திரவாதத்தை அவங்ககிட்ட தான் வித்துது. தன்னுடைய அம்மா கிட்டையும் அப்பா கிட்டையும் அவன் சொல்லியிருக்கணும்ல, எதுவுமே சொல்லாம அவன் ஓடி போய் ஆசீர்வாதத்தை பெற்றுக்கலாம்னு நினைத்த ஏசாவுக்கு அங்க ஒரு ஏமாற்றம். அப்ப கூட அந்த அழுகையில மன திரும்புதல் இல்லை. எனக்கு ஆசீர்வாதம் கிடைக்கலையேன்னு தான் அவர் என்ன செய்யறாரு, அழுகிறாரு. இப்படியாக நம்ம பைபிள்ல வாசிக்கும் பொழுது இருவர் இப்படியாக அழுகுறாங்க. தாவீது ஒரு இடத்துல அழுவாரு, சவுல் ஒரு இடத்துல அழுவாரு. சவுல் அழுவும் போது சாமுவேல் வந்து சொல்லுவாரு, நீ பாவம் செஞ்சுட்ட, கர்த்தருக்கு விரோதமா நீ செஞ்சுட்டேன்னும் போது அவர் மனம் கசந்துப்பாரு, அழுவாரு.
ஏன்? ஐயோ என்னோட ராஜ்யபாரம் என்னை விட்டு போயிட போகுது அப்படின்னு அழுவார். தாவீது பாவம் செய்யும் போது நாத்தான் தீர்க்கதரிசி வந்து சொல்லும் பொழுது, நாத்தான் தீர்க்கதரிசி வந்து சொல்லும் பொழுது அவர் என்ன செய்யறாரு? சங்கீதமே 51 சங்கீதம் வாசித்தோம்ல, மனம் கசந்து அழுகிறாரு. நான் பத்சேபாள் கிட்ட பாவம் செஞ்சேன், பாவம் செஞ்சதுனால உங்களுடைய பரிசுத்த ஆவி என்னை விட்டு விலகாமல் என்ன காத்துக்கொள்ளுங்கப்பா. நான் தாயின் கர்ப்பத்திலிருந்தே பாவத்துல வந்துட்டேன், நான் இனியும் நான் செய்ய மாட்டேன், பாவம் செய்ய மாட்டேன், இந்த பாவத்தை நினையாமல் இரும் அப்படின்ட்டு பத்சேபாளுக்கு அந்த செய்த பாவத்துக்காக அவர் மனம் கசந்து அழுகிறாரு. ஹல்லேலூயா. அதுதான் அந்த சங்கீதம் 51வது வசனத்தை நம்ம வாசிக்க கேட்டோம். ஈசோப்பினால் என்னை சுத்திகரியும், நான் அவ்வளோ பாவத்துல செஞ்சிருக்கேன். ஈசோப்பு என்பது ஒரு செடி, அது சுத்தம் செய்யக்கூடிய செடி. இன்று நம்முடைய தேவனுடைய ரத்தத்தினால் சுத்தம் செய்கிறோம். அன்று சுத்தத்துக்கு அந்த செடியை யூஸ் பண்ணாங்க. அதனால என்ன சுத்தம் பண்ணுங்க அப்படின்ட்டு என்ன செய்யறாரு அவரு? மனம் கசந்து அழுகுறாரு. இங்க ரெண்டு பேருமே அழுகுறாங்க. சவுல் அழுகுறாரு, தாவீது அழுகுறாரு. ரெண்டு பேரும் அழுகுறதுக்கு வித்தியாசங்கள் வேறுபடுது. இவர் ராஜ்யபாரம் நம்ம விட்டு போயிடுதுன்னு அழுகுறாரு, இவர் நம்ம பாவம் செஞ்சுட்டோன்னு அழுகுறாரு. அப்ப நம்ம எப்படி அழுகுறோம்? எதற்கெல்லாம் அழுகுறோம்? தேவையில்லாத எல்லா காரியங்களுக்கும் அழுகுறோம். நம்ம எதை செஞ்சிருக்கிறோம், எதை விட்டுருக்கோம், அதை நினைச்சு அழுகணும். அழுவுறதுல கூட அர்த்தம் இருக்கணும். அதுதான் கர்த்தர் பார்ப்பார். தேவையில்லாத அழுகையை தேவன் பார்க்க மாட்டார். தேவை உள்ளதுக்கு நீ அழுது கர்த்தரிடத்துல கேட்கும் பொழுது அதை நம்ம நிச்சயமாய் பெற்றுக்கொள்வோம். ஹல்லேலூயா. அந்த தாவீதுடைய நல்ல பழக்கமே, என்ன பாவம் செய்தாலும் கர்த்தருக்கு விரோதமாய் செய்தாலும் போயிட்டு நான் செஞ்சுட்டேன், என்னை மன்னிச்சிடுங்க அப்படின்னு விழுந்து சரண் அடைந்துடுவார். இந்த ஏசா நல்லவன் தான். உலகத்து பிரகாரமா அந்த காரியங்கள் பார்த்தீங்கன்னா அப்பா மேல அன்பு வைக்கிறது, சகோதரர் மேல அன்பு வைக்கிறதெல்லாம் நல்லவன் தான். நல்லவன் கர்த்தருக்கு தேவையில்லை. கர்த்தர் மேல் விசுவாசம் உள்ளவன் தான் கர்த்தருக்கு தேவை. கர்த்தர் மேல விசுவாசம் இல்லை, அன்பு இல்லைன்னா அங்க ஒண்ணுமே இல்லை, பரலோக ராஜ்யத்துல போக முடியாது. எல்லாம் சொல்லுவாங்க, இவர் ரொம்ப நல்லவர், பரலோகத்துக்கு போயிடுவாரு. உலக பிரகாரமா இருக்கிறவங்களே சொல்லுவாங்க, ஒருத்தர் ரொம்ப நல்லவன், கை சுத்தம், வாய் சுத்தம், அவன் செய்கை சுத்தம், ஒரு பிரயோஜனமும் இல்லை. கர்த்தருக்கு பிரியமா இல்லை, கர்த்தருக்கு விசுவாசமா இல்லைன்னா அவர்கள் என்ன செய்ய முடியாது? பரலோக ராஜ்யத்துல பிரவேசிக்க முடியாது. ஹல்லேலூயா, ஹல்லேலூயா. ஏசா நல்லவன் தான், ஆனால் கர்த்தர் விரும்பத்தக்க பாத்திரம் அவன் கிடையாது. கர்த்தர் மேல் அன்பு வைத்த மகன் அவன் கிடையாது. கர்த்தர் மேல் விசுவாசம் வைத்த மகன் அவன் கிடையாது. அவனுடைய எதிர்காலமாக இருந்தாலும் நிகழ்காலமானாலும் இறந்த காலமானாலும் எல்லாவற்றிலும் தேவன் அவனோடு இருந்தார் என்பதை அவன் மறந்தான். தன் தாத்தாவாகிய ஆபிரகாமை தேவன் எப்படி நடத்தினார் என்பதை கேள்விப்பட்டும் உணராதவனாய் இருந்தான், விசுவாசிக்காமல் இருந்தான். அதனால்தான் அந்நிய ஸ்திரீகளை நாடி போனான். இப்படிப்பட்ட காரியங்கள் நம்மளுக்குள்ளாக இருந்தால் இந்த நாளில் நம்ம எல்லாவற்றையும் எடுத்து போடுவோம். கர்த்தருக்கு பிரியமானது மாத்திரம் செய்வோம். அந்நிய காரியங்கள் வேண்டாம், விசுவாசம் இல்லாத காரியங்கள் வேண்டாம், உன்னதமான காரியங்களை வெறுக்க வேண்டாம்.
ஏசா அந்த சேஷ்டபுத்திர பாத்திரத்துல பார்க்கும் பொழுது அவங்க குடும்பத்துக்காகவே அவன் தான் போய் முன்னாடி நிக்கணுமா. கர்த்தருடைய காரியங்கள் எல்லாவற்றிலையும் குடும்பத்துக்காக அந்த மூத்த மகன் தான் போய் நிக்கணும். ஆனா அதையே உதாசீனப்படுத்திட்டான், அலட்சியம் பண்ணிட்டான். அப்படிப்பட்ட அலட்சியங்கள் நம்ம வாழ்க்கையில என்ன இருக்குன்ட்டு நம்ம அலசி ஆராயணும். மேலோட்டமாய் நல்லவனாய் இருந்தால் போதாது. ஆவிக்குரிய வாழ்க்கையில மனசுக்குள்ளாக நாம் நல்லவர்களாய் விசுவாசம் உள்ளவர்களாய் இருக்கணும். கண்களை மூடி ஜெபிப்போம்.